இந்த agrisnet website பற்றி நம்ம நிறைய டீட்டெயில்ஸ் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம். ஸோ அதோட தொடர்ச்சியில் ஸோ இன்றைக்குமே இதில் நிறைய டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து திட்டங்கள் பற்றி என்ன மானிய திட்டங்கள் இருக்குது எப்படி பார்க்குறது, அப்புறம் வந்து தமிழ் மண்வளம் பற்றி, உழவர் தொடர்பு அலுவலர்கள் பற்றிலாம் போட்டிருக்கோம். அப்புறம் எப்படி எப்படி வேளாண் துறை அதிகாரிகளை எப்படி தொடர்பு கொள்வது, இசிடிசனில் எப்படி ஆர்டிஐஸ் போடுறது, அப்புறம் எப்படி விவசாயத்துறை சார்ந்து எதனா ஜிஓஸ், அதாவது கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் வந்து எதனா ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். ஸோ அந்த வரிசையில் இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதே விவசாய பகுதியில் நம்ம கீழே இருந்து வந்துடலாம். போன வீடியோவில் பயிர் வாரியான விதை அட்டவணை பார்த்துருந்தோம். இந்த வருஷம் குறைந்தபட்ச ஆதார விலை அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஸோ இந்த குறைந்தபட்ச ஆதார விலை அப்படின்றது குறைந்தது இதுக்கு கம்மியாக எதுவும் வரக்கூடாது அப்படின்றது தான் குறைந்தபட்ச ஆதார விலை அப்படின்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் வந்து இப்போது நெல்லே வச்சுக்கோங்க, நெல்லை வந்து நீங்கள் விற்பனை பண்ணுறீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 2183 ரூபாய்க்கு மேலே தான் நெல்லை வந்து கொள்முதல் பண்ணணும். இதுதான் குறைந்தபட்ச ஆதார விலை அப்படின்னு சொல்கிறது. ஸோ இது எல்லா பொருளுக்குமே இருக்கணும். அதாவது மினிமம் செல்லிங் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், மினிமம் செல்லிங் ப்ரைஸ் இதோடைய நேம். MRP அப்படின்றத மேக்ஸிமம் செல்லிங் ப்ரைஸு. ஸோ இது மினிமம் செல்லிங் ப்ரைஸ் தான் இந்த குறைந்தபட்ச ஆதார விலை. ஸோ இது 2023-24 ஆண்டுக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நெல் எல்லா நெல்லுமே பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா 2138 ரூபா, சாரி 2183 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கணும். அதுக்கு கம்மியாக யாருமே விற்பனை பண்ணக்கூடாது. அதே நெல் கிரேடு ஏவாக இருந்துச்சு அப்படின்னா 2200 ரூபா. சோளம் சாதாரண ரகமாக இருந்துச்சுன்னா 3225 ரூபா. ஹைப்ரிட்டாக இருந்துச்சுன்னா 3180 ரூபா. அது மாதிரி கம்புக்கு எவ்வளோ, கம்புக்கு 2500 ரூபா. மக்காசோளத்துக்கு வந்து 2090 ரூபா. கேழ்வரகுக்கு 3846 ரூபா. துவரைக்கு 7000 ரூபா. அந்த மாதிரி எல்லா பயிருக்குமே பச்சை பயிறு, உளுந்துக்கு பார்த்தீங்கன்னா 6950 ரூபா. அது கம்மியாக வந்து கொள்முதல் பண்ணக்கூடாது. அப்புறம் வந்து கொண்டக்கடலை, பருத்தி நடுத்தர இலை, நீண்ட இலை, ரெண்டு ரகங்கள் இருக்குது, நிறைய ரகங்கள் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி போட்டிருப்பாங்க. அடுத்து நிலக்கடலை, கரும்பு, அடுத்து வந்து சூரியகாந்தி, சோயாபீன், எள், அதுக்கப்புறம் தேங்காய் கொப்பரை, தேங்காய் கொப்பரை முழு அரை அளவுனா இவ்வளோ, முழுனா இவ்வளோன்னு போட்டிருக்காங்க. தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு 21 பொருள் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இந்த விலையில தான் வந்து கொள்முதல் பண்ணணும். குறைந்தபட்சம் இந்த விலையாச்சும் கொடுத்து தான் கொள்முதல் பண்ணணும். ஸோ இது எல்லாமே தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் ஒரு வேளை இந்த பயிரெலாம் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த விலையை விட கம்மியாக உங்கள்கிட்ட கொள்முதல் பண்ணுறாங்க அப்படின்னா அது தப்பு, அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஸோ யாராக இருந்தாலும் இந்த குறைந்தபட்ச ஆதார விலைக்கு மேலே தான் உங்ககிட்ட பொருட்களை வாங்கணும். நீங்கள் ஒரு விவசாயியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பயிர் வைக்கிறீங்களோ அதை இந்த ஒரு வெப்சைட்டில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க.
நீங்கள் என்ன ப்ரௌசர் யூஸ் பண்ணியிருந்தாலும் TN agrisnet அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வெப்சைட்டு tnagrisnet.tn.gov.in அப்படின்ற இந்த ஒரு வெப்சைட் வரும். இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் போயிட்டு விவசாய பகுதிகள் அப்படின்றதுல இது குறைந்தபட்ச ஆதரவு விலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ இந்த பேஜில் நீங்கள் போயிட்டு நீங்கள் வச்சிருக்க இதை வச்சு பார்த்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி உங்கள் இந்த agrisnet வெப்சைட்டை பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். விவசாயிகளுக்கு இந்த agrisnet website ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு வர பிரசாதம்னு சொல்லலாம். அந்தளவுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் இந்த ஒரு வெப்சைட்டில் இருக்குது. ஸோ அந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நான் எந்த ஸ்க்ரீனும் தரேன், டிஸ்கிரிப்ஷனும் நிறைய லிங்க் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சேனலை கிளிக் பண்ணி உள்ளே போய்ட்டும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் விவசாயம் சார்ந்த நிறைய வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ மூலிமா ஏன்னா ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்களோட விவசாய சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.